Udaiyar பாகம் 3, 125வது அத்தியாயம். கரிய நிற அந்த யானையின் அசைவுகள் அங்குள்ள வீரர்களை விரைவடைய வைத்தன. ஒருவேளை அந்த யானை முன்னேறினால் எவ்விதம் அதை எதிர்கொள்வது என்பதை அவர்கள் அனைவரும் வேகமாக யோசித்தார்கள். ஏய் என்று யானையை பார்த்ததும் ஒரு பயத்தில் உரக்க கத்திய அந்த மெய்க்காவல் படையின் ஆள்தான் செய்த தவறை உணர்ந்து விட்டான். அது யானையை மிரட்டும் என்பது அவனுக்கு தெரியும். அருகே நின்ற இளவரசர் பல் கடிப்பது பார்த்து மன்னித்து கொள்ளுங்கள் என்பது போல நிலம் தொட்டு தலையில் கை வைத்து கொண்டான். சற்றென்று திரும்பி யானையை பார்த்தான். நேர் எதிரே இளவரசர் இருக்கிறார். இரண்டு பக்கமும் வீரர்கள் இருக்கிறார்கள். ஒருவேளை யானை முன்னேறி தாக்கியதேனில் அதன் இரண்டு பக்க மத்தகத்தையும் நோக்கி கூர்மையாய் வேலெறிய இவர்கள் தயாரானார்கள். ஆனால் யானை முன்னேறாது முரண்டு செய்தது. சாவூர் பரஞ்சோதிக்கும் அந்த குண்டனுக்கும் இடையே 40 அடி தூரம் இருந்தது. அந்த நடுநிசையில் யானைக்கு அவன் திரும்ப திரும்ப சொல்லும் கட்டளைகள் சாவூர் பரஞ்சோதியின் காதில் எட்டின. அவன் சேர தேசத்தவன். கேரளத்து தமிழில் அவன் யானையை போ போ, போய் தாக்கு, நாசம் செய் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். படுகு படுகு போ என்று யானையின் பின்னால் படையர் படையர் என்று அடித்து கொண்டிருந்தான். அதே சமயம் யானையின் கண்களுக்கு கீழே வேகமாக வருடிவிட்டான். இதனால் யானை சந்தோஷம் அடையும். காதிற்கு பின்னால் அடித்தால் வேகமாக முன்னேறும். படுகு படுகு என்று கட்டளைக்கு போய் கலவரம் செய், எல்லா இடங்களையும் அழித்தொழி என்று அர்த்தம். கங்க தேசத்து பாஷையும் கேரள தேச பாஷையும் கலந்த ஒரு தனி மொழி யானைக்கான மொழி என்று ஏற்பட்டிருக்கிறது. சாவூர் பரஞ்சோதிக்கு அந்த மொழி தெரியாது. யானைகளை அவன் செலுத்தியது இல்லை. ஆனால் யானையை செலுத்துபவர்களை அவன் அறிவான். அவர்கள் பேசுவது அவனுக்கு ஞாபகம் இருந்தது. இங்கே இந்த குண்டன் சொல்ல சொல்ல அந்த மொழி அவனுக்கு ஞாபகம் வந்தது. யானை தலையை ஆட்டி இளவரசர் ராஜேந்திரரை நோக்கி முன்னேற துவங்கியது. குண்டன் சற்று நகர்ந்தான். யானைக்கும் அவனுக்கும் இடைவெளி ஏற்பட்டது. சாவூர் பரஞ்சோதி இதுதான் சமயம் என்று மின்னல் வேகத்தில் குண்டனை நோக்கி பாய்ந்தான்.
அடுத்து தரையில் வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு மிக வேகமாக ஓடினான். அந்த இருட்டில் மனிதரை விட கூர்மையான கண்களையுடைய யானை தன்னை நோக்கி ஒருவன் ஓடி வருவதை பார்த்து இளவரசரை விட்டுவிட்டு சட்டென்று சாவூர் பரஞ்சோதியின் பக்கம் திரும்பியது. துதிக்கை நீட்டி அவனை தாக்க முயற்சித்தது. மிக மிக கடுமையான பயிற்சி கொண்டிருந்தால் ஒழிய யானையினுடைய அந்த திசை திருப்பத்திலிருந்து எவரும் தப்பிக்க முடியாது. சாவூர் பரஞ்சோதி மிக கடுமையான யுத்த பயிற்சிகள் கொண்டவன். வேகமாக குண்டனை நோக்கி ஓடியவன் தனக்கிடையே யானை வருவது தெரிந்து சட்டென்று பாதை மாற்றி எகிறி குதித்து யானையிடமிருந்து விலகி நின்றான். அந்த யானை அவனுக்கு ஞாபகம் இருக்கிறது. அது சோழ தேசத்து யானை, அரண்மனையை சேர்ந்த யானை, பெண் யானை. ஆண் யானையாக இருப்பின் இந்நேரம் இந்த கட்டளைக்கு வெகு வேகமாக தாக்கியிருக்கும். பெண் யானை என்பதால் மிகவும் சிந்தித்து பின்னோக்கியும் முன்னோக்கியும் அலைமோதுகிறது. ஆனால் யானை தொடர்ந்து சாவூர் பரஞ்சோதியை நோக்கித்தான் வந்து கொண்டிருந்தது. சாவூர் பரஞ்சோதி யானையிடமிருந்து தப்பிக்க இடதும் வலதுமாக ஓடினான். யானை கோபம் ஆகியது. படுகே படுகே என்று மறுபடியும் குண்டன் கத்தி கையிலிருந்த குத்தீட்டினால் யானையின் பின்பக்கம் போய் ஆழமாய் குத்த யானை சீறி நாலா பக்கமும் அலைந்தது. இந்நேரம் குண்டனை தாக்கி தரையில் வீழ்த்தினால் தானும் விழவேண்டி இருக்கும். தானும் குண்டனும் கீழே விழுந்தால் தங்களில் இருவரையோ அல்லது இருவரில் ஒருவரையோ யானை நிச்சயம் மிதித்து கொல்லும். குண்டனை கொல்வது என்பது கூடாது. அவன் உயிரோடு பிடிபட வேண்டும். எனவே இப்போது குண்டன் முக்கியமல்ல, யானை முக்கியம். யானையை திசை திருப்புவது முக்கியம். யானை தேவரடியார் இல்லம் நோக்கி போய்விடக்கூடாது, இளவரசை நோக்கியும் நகர்ந்துவிடக்கூடாது. எனவே அவன் ஓடிப்போய் யானையின் பின்பக்கம் நின்று கால்களை தரையில் உதைத்து கைகளை வேகமாக ஆட்டினான். யானைக்கு அது எரிச்சல் கொடுத்தது. அவனை நோக்கி வேகமாக சீறியது. அவன் யானைக்கு புறம் காட்டியபடி தேவரடியார்கள் குடியிருப்புக்கு நேர் எதிர்ப்பக்கம் ஓடினான். அவன் ஓடிய திசையில் கோயில் அஸ்திவாரம் இருந்தது. யானை அவனை மிக வேகமாக துரத்தியது.
யானையின் ஓட்டமென்று நீண்ட பாதை அடிகளை கொண்டது. ஒரு மனிதர் ஓட்டமாய் 15 அடி எடுத்து வைப்பதும் சரி, யானை ஒரு முறை நகர்வதும் சரி. யானை உருவம் பெரிதாக இருக்கலாம், ஆனால் யானைக்கென்று தனித்த விரைவு உண்டு. துதிக்கை அதனுடைய நீளத்தைப் போல் 1.5 பங்கு நீளம். கோபமுற்ற யானை நிதானமின்றி ஓடும். சாவூர் பரஞ்சோதியின் ஓட்டம் மிக துரிதமாக இருந்தது. இடுப்பிலிருந்து வாள் இடைஞ்சலாக இருந்ததால் சட்டென்று அதன் சுருக்கை அவிழ்த்து கையில் வைத்து மறுபடியும் யானையை பார்த்து அவன் குதித்தான். யானை தொடர்ந்து அவனை நோக்கி ஓடியது. சாவூர் பரஞ்சோதி வேகமாக ஓடிப்போய் ஆள் உயரம் போட்டிருந்த சவுக்கு கட்டைகளில் கை ஊன்றி தாண்டினான். யானை சவுக்கு கட்டையை வேலிகளை உடைத்தது. குண்டன் திகைத்து போய் இருட்டின் வேறொரு பக்கம் நழுவ முற்படும்போது இளவரசர் தன் மெய்க்காவல் வீரனை உசுப்பி குண்டனை நோக்கி கை காட்டினார். வீரர்கள் துள்ளி குதித்து ஓடினார்கள். ஆனால் குண்டன் வேலை தெரிந்தவன். இடுப்பிலிருந்து பட்டையான ஒரு இரும்பு துண்டு எடுத்து கையில் தயாராக வைத்து கொண்டான். இரண்டு பக்கமும் கூர்மையாக உள்ள அந்த இரும்பு தகடை அங்கிருந்து வீசினால் நிச்சயம் மார்பை கிழித்து கொண்டு உள்ளே போய்விடும். ஆனால் அந்த மெய்க்காவல் அதற்கு பயப்படவில்லை. அந்த இரும்பு துண்டு தாக்குமென்று தெரிந்தாலும் கவலைப்படவில்லை. பிசாசு போல் அந்த குண்டனை நோக்கி ஓட, குண்டன் தன் கையில் இருந்த இரும்பு துண்டை மிக வேகமாக அவன் மீது செலுத்தினான். அந்த இரும்பு தகடு குறி தவறாது அந்த வீரனின் குடற்பகுதியில் சரக்கென்று போய் தைத்தது. அந்த வீரன் அலறியபடி விழுந்தான். அவன் அலறல் சத்தம் தொலைதூரத்தில் தேவரடியார்களுக்கு நடுவே பேசிக்கொண்டிருந்த சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் காதில் தெளிவாய் விழுந்தது. அவர் துணுக்குற்று திரும்பி சாவூர் பரஞ்சோதியை தேடினார். ராஜேந்திரனை தேடினார். யாரும் இல்லாதது கண்டு தன் மெய்க்காவல் வீரர்களை முறைத்து பார்த்தார். அவர் கேட்ட அதே அலறல் சத்தத்தை கேட்ட மெய்க்காவல் படைவீரன் இறங்கி சாவூர் பரஞ்சோதியும் இளவரசரும் போன திசை நோக்கி ஓடினான்.
சக்கரவர்த்தி யாரையோ ஏவுகிறார், எதற்கோ அவசரப்படுத்துகிறார் என்று தெரிந்து கூட்டம் லேசாக பரபரப்பாக அவர்கள் கவனத்தை கவரும் வண்ணம் சக்கரவர்த்தி தன் பேச்சை திருப்பினார். கூட்டம் மறுபடியும் அமைதியாயிற்று. என்ன விஷயம் என்று பக்கத்தில் இருந்த தலைக்கோழி விவரம் புரியாமல் கேட்க, குடிக்க தண்ணீர் கேட்டேன் என்று சொல்ல, நான் எடுத்து வருகிறேன் என்று சொல்லி போனாள். கூட்டம் சக்கரவர்த்திக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக மறுபடியும் பரபரத்தது. சக்கரவர்த்தி கவலையானார். என்னமோ எங்கேயோ தவறு நடக்கிறது என்று தெரிந்து காதுகளை கூர்மையாக்கி கொண்டார். ஆழ்ந்து சிந்திப்பது போல் தரையை விரித்து பார்த்து கொண்டிருந்தார். கூட்டம் அமைதியாக இருந்தது. அடுத்த இரும்பு சக்கரத்தை எடுத்து வைத்து கொண்டு குண்டன் தயாராக இருந்தான். ஒரு வீரன் விழுந்து விட்டதை ராஜேந்திரர் உணர்ந்து வேகமாக போகவிருந்த தன்னுடைய மெய்க்காவல் வீரனை தடுத்தார். குத்தீட்டை வீச சொன்னார். அவன் குத்தீட்டியை வேகமாக குண்டன் மீது வீசினான். குண்டன் குத்தீட்டி வரும் திசையை பார்த்து சரக்கென்று நகர்ந்து கொண்டான். வினாடிக்கும் குறைவான நேரத்தில் குத்தீட்டி அவன் தோளை உரசிக்கொண்டு சென்றது. காற்று அவன் முகத்தில் அடித்தது. குண்டன் கோபமானான். வேகமாக முன்னேறி தன் மீது குத்தீட்டி வீசியவன் மீது இரும்பு சக்கரத்தை விரைவாக அடித்தான். இந்த முறை அந்த இரும்பு சக்கர அடிக்கு அந்த வீரன் தயாராக இருந்ததால் தன்னுடைய கத்தியை வேகமாக சுழற்ற அந்த இரும்பு சக்கரம் கத்தியில் பட்டு தெரித்து விழுந்தது. கத்தியில் பட்டதும் அந்த வேகம் அவன் கைகளில் வலியாக பரவியது. அந்த வீரன் கோபம் அடைந்தான். அந்த மாதிரி ஆட்கள் சேர தேசத்தில் பழகியவர்கள். அவர்களிடம் இடுப்பு நிறைய சக்கரங்கள் இருக்கும் என்று தெரியும். ஆனால் இருக்கின்ற ஒரு குத்தீட்டியும் விழுந்துவிட்டது. இப்பொழுது என்ன செய்ய? அவன் இடுப்பில் இருந்த கட்டாரியை உருவி கொண்டான். கையில் வாகாய் வைத்து கொண்டான். இந்த முறை அந்த கட்டாரியிலிருந்து நீ தப்ப முடியாது என்பது போல அவன் அவனையே குறிப்பார்த்து கொண்டிருக்க, வலது பக்கத்திலிருந்து ஒரு வீரன் ஒரு குத்தீட்டியை எறிய அதற்கு பதில் சொல்ல திரும்பிய போது இவன் தன் கட்டாரியை வேகமாக அடித்தான். அந்த கட்டாரி கூர்மையான பக்கம் போகாமல் பிடிப்பக்கம் வந்து குண்டனின் முதுகை தாக்கியது.
குண்டன் கோபம் அடைந்தான். வேறு பக்கத்திலிருந்து குத்தீட்டி வீசியவனை நோக்கி விரைவாகப் போனான். அவர்கள் இருவருக்கும் உக்கிரகமாக வாட்போர் நடந்தது. ராஜேந்திரர் தன் வாளை உருவி அங்கே ஓடுவதற்கு முயற்சி செய்ய அவருக்கு அருகே இருந்த வீரன் அவரை தடுத்து நிறுத்தினான். உங்களை விடமாட்டேன், நாங்கள் இறந்த பிறகுதான் நீங்கள் போக வேண்டும். அந்த வாட்போர் கடுமையாக இருந்தது. கட்டாரி வீசியவன் இப்பொழுது கத்தியை எடுத்துக்கொண்டு மிக கோரமான சப்தத்தோடு குண்டன் நோக்கி ஓடினான். இப்பொழுது அந்த சப்தம் தேவரடியார்கள் கூட்டத்தில் உள்ள பல பேருக்கு கேட்டது. 6-7 பேர் எழுந்து நின்றார்கள். அவர்கள் எழுந்து நின்றதை பார்த்து மற்றவர்களும் எழுந்தார்கள். தெள்ளத் தெளிவாய் அந்த சப்தத்தை உணர்ந்த சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர், என்ன நடக்கிறது அங்கே என்று அந்த திசை நோக்கி கை காட்டினார். வீரர்கள் அந்த பக்கம் போனார்கள். வீணை ஆதிச்சன் போக முற்படுகையில், நில்லுங்கள், உங்களுக்கு அங்கு வேலை இல்லை என்று சக்கரவர்த்தியை அதட்டினார். பெண்கள் எல்லோரையும் சப்தம் வந்த திசைக்கு எதிர் திசைக்கு போக சொன்னார். வீரர்கள் அவர்களை பின்னடைய சொன்னார்கள். சில பெண்கள் என்ன நடக்கிறது என்று முன்னேறி வர அவர்களும் பின்னுக்கு தள்ளப்பட்டார்கள். தீப்பந்தங்கள் அதிகம் ஏற்றப்பட்டன. சாவூர் பரஞ்சோதியை தேடிய யானை சாவூர் பரஞ்சோதியை காணாமல் மறுபடியும் திரும்பியது. வேகமாக மேடேறியது. அங்குதானே தன்னை தொந்தரவு செய்தவர்கள் இருக்கிறார்கள், அங்குதானே தன்னை முதுகில் அடித்தவன் இருக்கின்றான் என்று கோபமாகி அந்த புல்மேட்டை நோக்கி வேகமாக ஓடி வந்தது. வீரர்கள் 2 பேர் அந்த குண்டனை தாக்கிக் கொண்டிருக்க, மூன்றாவது ஆள் ராஜேந்திரரை மறித்து கொண்டிருக்க, ராஜேந்திரர் மிக கோபமாக வாள் உருவி என்னை விடு என்று திமிரிக் கொண்டிருக்க அங்கே யானை வந்தது. இளவரசே, யானை வருகிறது என்று சொல்ல சண்டை போடும் வீரர்களை எச்சரிக்க ஓவென்று பெரிய கூச்சலிட்டான். அவன் கூச்சல் இப்பொழுது கூட்டத்தில் இருந்த அத்தனை பேருக்கும் கேட்டது. அவர்களும் பதிலுக்கு கூச்சலிட்டார்கள். 200-250 பேர் ஒட்டுமொத்தமாக கூச்சல் எழுப்ப அந்த கூச்சலுக்கு யானை மிரண்டு போயிற்று. முன்னோக்கி நகர்ந்தது, பின்னோக்கி நகர்ந்தது, நாலாபுறமும் அலைந்தது.
ராஜேந்திரர் யானை நோக்கி போனார். அந்த வீரன் தடுக்க அவனை பிடித்து தள்ளினார். என்னதே ஏதே என்று யானையை நோக்கி அதட்டினார். ஹடகு ஹடகு ஹாயே என்று கொஞ்சம் பாவனையில் அதோடு பேசினார். யானை சமாதானமாகி நிலை கொள்ளாமல் தவித்தது. ஹடகே ஏனத்த ஹடகே என்று சற்று தூரத்தில் நின்று யானையிடம் பேசினார். யானை மெல்ல அமைதியாயிற்று. பின்னோக்கி நகர்ந்தது. இளவரசர் ராஜேந்திரர் குரல் பரிச்சயமான குரல் போலும், கட்டளைக்கும் அன்பான கட்டளைகள். இது யானைக்கு தெரிந்ததால் யானை மிருதுவாய் அவருக்கு செவியாட்டி தன் சந்தோஷத்தை தெரிவித்தது. பின்னங்கால்களை மாற்றி மாற்றி வைத்துக்கொண்டு அசையாமல் நின்றது. ஆனால் குண்டனால் முதுகில் குத்தப்பட்ட ஈட்டியிலிருந்து விஷம் மெல்ல மெல்ல இடுப்பிலிருந்து நெஞ்சுக்கு பரவ யானை தவித்தது. இனம் புரியாத வேதனையில் மிரண்டது. தலையை பலமாக ஆட்டியது. தலையை யானை ஆட்டினால் தாக்குதலுக்குத்தான் தயாராகிறது என்று அர்த்தம். முன்னங்காலை தூக்கினால் யானை கோபமாகிறது என்று அர்த்தம். இப்பொழுது இடது முன்னங்காலை தூக்கி யானை பூமியில் அழுத்தியது. பிறகு வலது முன்னங்காலை தூக்கி தொப்பென்று வைத்தது. யானை கோபமாக இருக்கிறது. தொடர்ந்து இளவரசர் அருகே போய்விடாமல் மறுபடி மறுபடி யானையோடு வேகமாக பேசினார். சாவூர் பரஞ்சோதி வேலியை தாண்டி மறுபடியும் ஓடி வந்தான். உடம்பெல்லாம் வியர்வையும் புழுதியுமாய் இருந்தது. இளவரசர் யானைக்கு அருகே போக முயற்சிப்பதை பார்த்து வேண்டாம் வேண்டாம் என்று கத்தினான். யானை திரும்பியது. சாவூர் பரஞ்சோதியை இனம் கண்டு கொண்டது. இப்பொழுது சாவூர் பரஞ்சோதிக்கும் யானைக்கும் இடையே 30 காலடி தூரம்தான் இருந்தது. யானையினுடைய பின்பக்கத்திலிருந்து விஷம் சரக்கென்று வயிற்றை தாக்க யானை பெரும் வேதனையில் பிளறியது. முதன் முதலாய் யானையின் பிளறலை கேட்ட அந்த பெண்கள் பொதுப்பாதையை காலி செய்து சந்துகளின் வழியாக வீடுகளின் பக்கம் நின்று கொண்டார்கள். இடது பக்கம் சிறகின் வீடுகளுக்கிடையே போய் அங்கு யானையும் வீரர்களும் இருப்பதை பார்த்து வீணை ஆதிச்சன் வேகமாக வந்தான். யானைக்கு மதம் பிடித்து விட்டது என்று வேகமாக கத்தினான். பெண்கள் இன்னும் விரைவாய் பின்னடைந்தார்கள். நாளை மீண்டும் அடுத்த பகுதியை நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.